முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணையின் உண்மையான சுய ரூபம் இதுதான். இவருடன் சேர்ந்து வாழத்தான் நீ காத்து கொண்டு இருக்கின்றாய். இவர் மட்டும் வேண்டும் என்று நீ துடித்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அவருடைய உண்மையான சுய ரூபம் என்னவென்று உனக்கு தெரியுமா தங்கமே? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீ உன்னுடைய வாழ்க்கை துணை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்றாய். அவர் உன்னுடன் இருந்துவிட்டால் போதும் என்ற மன நிலையில் நீ இப்போது இருக்கின்றாய். ஆனால் அவருடைய உண்மையான சுய ரூபத்தை அறியாமல் நீ இருக்கின்றாய். அவர் உன்னிடம் அன்பாக இருப்பது போல் நடித்து கொண்டு இருக்கின்றார். அவர் உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்ற முடிவையும் இப்பொழுது எடுத்துக்கொண்டு இருக்கின்றார். அவருடைய மனம் எவ்விதமும் மாறும் நிலையில்தான் இருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் நம்பிக்கொண்டு நீ இருக்காதே தங்கமே. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் உன் துணையை பற்றியும் உன்னை பற்றியும் கூறினால் நீ அந்த இடத்தில் நிற்காதே, உடனே வந்துவிடு. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உண்மை என்று நம்பி நீயும் உன் துணையிடம் சண்டை போடுவாய். இதனால் உங்களுக்குள் சண்டை வந்து பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். நீயும் அவரும் சண்டை போடுவதை பார்த்து அனைவருமே வேடிக்கைத்தான் பார்ப்பார்கள். அவர்களுக்குள் ஒரு சந்தோஷம் இருக்கும். வெளியில் உன்னிடம் பாசமாக இருப்பது போல் நடிப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுவார்கள். ஆனால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை துணையின் சுய ரூபம் மிகவும் நல்லவர்தான். அவருடைய மனதில் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். யார் ஒருவரின் பேச்சை கேட்டுக்கொண்டு அவரை எக்காரணம் கொண்டும் நீ வெறுத்து விடாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ். அவர்கள் அப்படி சொன்னார்கள், இவர்கள் இப்படி சொன்னார்கள் என்று காதில் வாங்கி கொண்டு மனதை போட்டு ஒரு நாளும் குழப்பிக் கொள்ளாதே. உன் அப்பன் முருகன் நான் சொல்கின்றேன், உன்னுடைய வாழ்க்கை துணையின் உண்மையான சுய ரூபம் மிகவும் அருமையான நல்ல மனிதர். உதவி என்று யாரும் கேட்கும் முன்னரே உதவி செய்வார். அவருடன் வாழத்தான் நீயும் துடித்து கொண்டு இருக்கின்றாய். நிச்சயம் உன்னுடைய வாழ்வு மிக சிறப்பானதாகவே இருக்கும் தங்கமே.
எக்காரணம் கொண்டும் அவரை மட்டும் நீ இழந்து விடாதே. உங்கள் இருவர் வாழ்க்கையிலும் நிச்சயம் வெளிச்சத்தையும் தீபத்தையும் ஒளியையும் நான் தருகின்றேன். சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.